ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு லைக்கு ஃபஸ்ட்டு. ஓ வணக்கம் வணக்கம் வணக்கம். ஃபஸ்ட் லைக் நீதானா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போட்டு கமெண்ட் பண்ணிகிட்டே பாருங்கள். லைக்கு கமெண்ட் வரல, ஒருத்தர் கூட லைவ்ல இல்லை இப்போ. கமெண்ட் பண்ணிகிட்டே பாருங்கள். லைக் கமெண்ட் போட்டு பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் போட்டாலும் யாரும் பார்க்கவே மாட்டேறீங்க. நீங்கள் ஏதாச்சும் கமெண்ட் பண்ணால் தான் இப்போ பேச முடியும். ரெண்டே பேர் தான் பார்க்குறீங்க. காலை என்ன சாப்பாடு? சாப்பாடு காலையில் பருப்பு குழம்பு சாதம்.
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? கறி குழம்பு சோறா? இன்னைக்கு என்ன புதன்கிழமை கறி குழம்பு? நேற்றெல்லாம் முனியப்பன் மண்டைக்கு எடுத்ததா? முனியப்பன் கோயிலுக்கு போயிருந்தீங்களா? பழைய கறி குழம்பு அதே தான் கேட்டேன், முனியப்பன் கோயிலுக்கு போயிருந்தீங்களான்னு சொல்லிட்டு. நேற்று போயிருந்தேன். நேற்று போயிருந்தியா? அதுதான் பழைய கறி குழம்பா? இப்போ என்ன செய்கிற? வேலை எதுவும் இல்லையா? ஃப்ரீயாக இருக்கிறியா? பொங்கல் எல்லாம் ஜோரா? பொங்கல் பண்டிகை வந்துச்சு. எனக்கெல்லாம் வேலைப்பா, நான் துணி மடிக்கிற வேலை செய்கிறேன்ல. இல்லை ஏதாச்சும் கழனியில் கொள்ளையில் வேலை செஞ்சுனே இருப்பீங்களே, அதனால் கேட்டேன்.
ஏன்னா பதிலே காணும். லைவ்ல இருக்கிறியா? ஆண்டனி ஹாய், வணக்கம்ப்பா. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் பார்க்க முடியும். ஹாய் பிரியா, கிரீஸ் பிரியாவா? இன்றைக்கி எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நிறைய பேர் கிறிஸ்மஸ் கொண்டாடுறவங்களும் இருப்பீங்க, அதனால தான் சொல்கிறேன். எல்லாருக்குமே இன்னைக்கு கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே இப்போ ஒரு லைக் போட்டுகிட்டே பாருங்கள். நீங்கள் ஏன் நீங்கள் எல்லாம் ஊருக்கு வரலையா? ஊருக்கு வரலையே, என்ன விசேஷமும் இல்லையே ஊரில், அதனால் ஊருக்கு வரல. ஏதாச்சும் விசேஷம் இருக்கா என்ன? What is your name? வனிதாங்க, Vanitha Sivan. என்னோடய பேர் வந்து பார்த்தீங்கன்னா Vanitha Sivan. எதுவும் விசேஷம் இல்லை ஊரில், அதனால் ஊருக்கு வரலை. இப்போ ஒரு வாரம் தான் ஆச்சு ஊருக்கு வந்துட்டு தான் இருந்தேன். ஒரு வாரம் இருக்கும், ஒரு வாரம் கூட இல்லை. இப்போ வெள்ளிக்கிழமை தான் வந்துட்டு வந்தேன். கமெண்ட் பண்ணிகிட்டே பாருங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நான் வந்து ரிப்ளை பண்ண முடியும், பேச முடியும். லைவில் அப்போ தான் ஒருத்தர் ரெண்டு பேராச்சும் வருவாங்க. கமெண்ட் பண்ணிகிட்டே பாருங்கள்.
கமெண்ட் பண்ணிகிட்டே பாருங்கப்பா. யாரும் கமெண்ட்டு பண்ண மாட்டேறீங்க. கமெண்ட் பண்ணிகிட்டே பாருங்கள். கமெண்ட் பண்ணிகிட்டே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரும் கமெண்ட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. அக்கா எந்த ஊர்? மாதேஸ்வரன். பெங்களூர்ப்பா. நீங்கள் எந்த ஊர்? ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன் என்னோடய லைவு. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஊர் மாதேஸ்வரன்?
மதுரை. மதுரையா? Okay okay. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் எல்லாம் முழுசாக பாருங்கள். நிறைய பேர் சும்மா வந்து பார்க்குறீங்க, அப்படியே போயிடுறீங்க. முழுசாக பாருங்கள். ம். கமெண்ட் பண்ணிட்டே பாருங்கப்பா. ரெண்டே பேர் தான் பார்க்குறீங்க. கமெண்ட் பண்ணிகிட்டே பாருங்கள். கமெண்ட் பண்ணிகிட்டே பாருங்கள். கமெண்ட் வரமாட்டேங்குது. கமெண்ட் பண்ணிங்கன்னா தானே லைவ் கொஞ்சமாச்சும் இன்ட்ரெஸ்டாக போகும்.
ராகுல் ஹாய். வணக்கம்ப்பா ராகுல், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்? கமெண்ட் பண்ணிகிட்டே பாருங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணாமே பார்க்குறீங்க. கமெண்ட் பண்ணிகிட்டே பாருங்கப்பா. என்னோட சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு எவ்வளவோ சொல்கிறேன், யாரும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியல. சப்போர்ட் பண்ணி பாருங்க. கேரளா, கேரளாவா? ஓகே ஓகே, நல்ல இடம்தான். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கேரளாவிலலாம் இன்னைக்கு கிறிஸ்மஸ் நல்லா ஜோ ஜோராக கொண்டாடுவாங்கள்ல. கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கான்னு கேட்குறீங்களா? நல்லா இருக்கோண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கிறிஸ்மஸ் பண்டிகைலாம் எப்படிண்ணா போகுது? நல்லா ஜோராக போகுதுங்களா? Happy Christmas, happy Christmas. நாங்கள் வந்து கிறிஸ்மஸ் கொண்டாடுறதில்ல, இருந்தாலும் பரவாயில்ல. ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லியிருக்கீங்க, thank you. உங்களுக்கும் happy Christmas day. Number address மட்டும் கிடைக்காதுண்ணா. நம்பர் அட்ரஸ் எல்லாம் கொடுக்க முடியாது. அனிதா சாப்பிட்டாச்சா அக்கா? என்ன சாப்பிட்டுச்சு அக்கா? என்ன ஸ்பெஷல்? லைக் போட்டாச்சு அக்கா. Many Christmas Christmas happy Christmas Anitha. Okay. புரியலண்ணா. Number number வந்து நான் பார்த்தீங்கன்னா யாரதும் வாங்குறதும் இல்லை, கொடுக்கறதும் இல்லை. அட்ரஸும் அப்படி தான், எதுவும் வாங்குறதில்ல, கொடுக்கறதில்ல. லைவில் இப்போ லைவ் போட்டேன்னா பேசுங்க, இல்லை என்னோடய வீடியோஸில் போய் கமெண்ட் பண்ணுறதுனால பண்ணுங்கள், அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பரெல்லாம் கொடுக்குற மாதிரி இல்லைண்ணா. லைவில் பே பேசுறதுக்காக தான் லைவ் போட்டிருக்குது. லைவில் வேணால் பேசுங்க. கமெண்ட் பண்ணிகிட்டே பாருங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணாமல் பார்க்குறீங்க. நானும் எவ்வளோ நேரம் இப்படியே ஃபோன் வச்சுட்டு இருக்கிறது. கமெண்ட் பண்ணிகிட்டே பாருங்கப்பா. போர் அடிக்கல இப்படியே கமெண்ட் வச்சுட்டே பார்க்குறதுக்கு கமெண்ட் பண்ணிகிட்டே பாருங்கள்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் லைவ் முடிச்சுக்கிறேன். அடுத்த லைவில் பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக ஒன்று பண்ணி வரும், நீங்களும் பார்க்க முடியும். இப்போ வந்து நானும் லைவை முடிச்சுக்கிறேன். யாரும் லைவில் வர மாதிரியே தெரில. மூணு பேர் ரெண்டு பேர் தான் வரீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே தெரியல. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க முன்னாடி. இப்போது அதுக்கப்புறம் ஒரு வாரம் தான் நல்லா வியூஸ் போச்சு. அதுக்கப்புறம் யூடியூப்லேயே கட் பண்ணிட்டாங்களோ என்னான்னே தெரியல, வியூஸே போக மாட்டேங்குது. பரவாயில்ல. பார்த்திங்கன்னா நானும் லைவ் முடிச்சுக்கிறேங்க. அடுத்த லைவு போ போட முடிஞ்சால் போடுறேன். அடுத்த லைவில் பார்க்கலாம். பாய்.